அவசரமா ஒரு மீட்டிங் கிளம்பி போய்கிட்டு இருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வெளியே ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. ஆனா ஆக்சிடென்ட் தான் ஆயிருமோன்னு பார்த்தேன். ஆனா நல்லா சேஃப்டி ஜோன்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. இவ்வளவு நம்ம நாடு முன்னேறிடுச்சான்னு எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு சாராய கடை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு இளம்பெண் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், அதாவது திமுகவும் சரி அதிமுகவும் சரி, இந்த சாராய கடையை மூளைக்கு மூளை திறந்து வச்சதான் இவங்க பண்ண ஒரே சாதனை. அந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு கொட்டு வைக்கிற மாதிரி இந்த இளம் பெண் ஒரு வீடியோ பேசியிருப்பாங்க. இந்த இந்த வீடியோ பண்ணியிருப்பாங்க. தரமான ஒரு செருப்படி வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொரு தமிழனும் ஷேர் பண்ணுங்க. இந்த சாராயத்தினால சீரழியும் தமிழகத்தை காப்பாற்ற இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க.
அவசரமா ஒரு மீட்டிங் கிளம்பி போய்கிட்டு இருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வெளியே ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. ஆனா ஆக்சிடென்ட் தான் ஆயிருமோன்னு பார்த்தேன். ஆனா நல்லா சேஃப்டி ஜோன்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. இவ்வளவு நம்ம நாடு முன்னேறிடுச்சான்னு எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு சாராய கடை. ஆமா, குடிச்சிட்டு யாரும் நம்ம வண்டியில விழுந்துடக்கூடாதுல்ல, நல்லபடியா தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம நாடு சீக்கிரம் வல்லரசாயிருங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து இப்போ சூப்பரா தெரியுது என் கண்ணு முன்னாடி. நம்ம நாடு இதே நிலைமையில போயிட்டு இருந்துச்சுன்னா சீக்கிரமே வல்லரசு ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. ஏன்னா குடிச்சிட்டு விழுந்துரும் ஆக்சிடென்ட் ஆயிடக்கூடாதுன்னு சேஃப்டி ஜோன் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பீட் பிரேக்கர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறவங்க குடிச்சா செத்து போவாங்கிறத மட்டும் சொல்ல மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, போறவங்க போட்டோம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். நான் கிளம்புறேன், டாட்டா.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது தண்ணி அடிக்காதவங்க இந்த வீடியோவை கடந்து போகாதீங்க. அதாவது தண்ணி உங்கள் ஃபேமிலியில் யாரும் தண்ணி அடிக்கல, இதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு கடந்து போயிடாதீங்க. ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா நாளை பின்ன உங்கள் ஃபேமிலியிலையும் யாராவது தண்ணி அடிக்கிற சுச்சுவேஷன் வரலாம். அதாவது இது பெரிய பணக்காரங்க, மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க, அவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்காது. அவங்களுக்கும் பாதிப்பு தான், உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். ஆனால் அன்றாடம் கூலி தொழிலாளி ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பாதிக்கிறவன் இந்த சாராயம் நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்து இதை வாங்கிட்டு மீதி இரநூறுவாய் தான் குடும்பத்துக்கு கொடுக்குறான். அதுலேயும் அவன் உடம்பும் கெடுது, அது மட்டும் இல்லாமல் அவனுடைய வருமானமும் பாதிக்குது. இந்த சாராயம் புற்றுநோய் மாதிரி தமிழகத்தில் பரவி கிடக்கு. இதை அழிக்க வேற வழியே இல்லை. பாஜக தலைவர் annamalai தலைமையிலான பாஜக ஆட்சி இங்கே வந்தால் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்தில் இந்த ஒயின் ஷாப் அப்படிங்கிறது முற்றிலுமாக அகற்றப்படும். கண்டிப்பாக அனைவரும் நம்ம annamalai அவர்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்து பாஜகவை பெரும்பாலான இப்போ பல இடங்களில் வெற்றி பெற வைக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.